சிவபெருமானோட அருள் இருந்தால் ஒருத்தரை கல்லில் கட்டி கடலில் தூக்கி போட்டாலும் அந்த கல் பூவா மாதிரி அவங்களோட உயிரை காப்பாற்றும். அந்த மாதிரி ஒரு உண்மை நிகழ்வை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
Welcome to the channel Bibliophiles. It's P R.
இறைவனை முழு மனதோட நம்பினா அவர் எந்த சூழ்நிலையிலும் நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்றதுக்கான ஒரு சிறந்த உதாரணம் திருநாவுக்கரசர். அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவர் தான் இந்த திருநாவுக்கரசர். ஆரம்ப காலத்தில் சமண சமயத்தில் ரொம்ப ஈடுபாடாக இருந்தார். அதுக்கப்புறம் பண்ருட்டி பக்கத்தில் இருக்க வீராட்டனத்துறையில் உள்ள சிவபெருமானோட அருளால் சைவ சமயத்திற்கு வந்தவர்.
சமண சமயத்தில் மிகவும் ஈடுபாடு கொண்ட அரசன் மகேந்திர பல்லவனுக்கு திருநாவுக்கரசரோட செயல் பிடிக்கல. அவரை எப்படியாச்சும் மீண்டும் சமண மதத்துக்கு மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அவர் நினைச்சது எதுவும் நடக்கலை. அதனால மிகவும் கோபம் அடைஞ்ச அவர் திருநாவுக்கரசரை கொல்ல திட்டம் போடுறாரு.
ஏழு நாட்கள் திருநாவுக்கரசரை சுண்ணாம்பாறையில் அடைச்சி வச்சும் அவரோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. அடுத்ததாக அவருக்கு விஷம் கலந்த பால் சோறு கொடுத்தாங்க. ஆனாலும் அந்த விஷம் அவரை ஒன்றும் பண்ணலை. அடுத்ததாக மகேந்திரவர்ம பல்லவன் யானையை விட்டு அவரை மிதிச்சு கொல்லும்படி ஆணையிட்டான். ஆனால் அந்த யானை அவரை பார்த்து வணங்கிட்டு தான் போச்சு. வேற வழி இல்லாமல் திருநாவுக்கரசரை ஒரு கல்லில் கட்டி வீசும்படி ஆணையிட்டான். ஆனால் அப்போ திருநாவுக்கரசர் கற்றுன்னை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே அப்படின்னு பாடினார். இதனால கட்டிய கல்லானது பூவாவே மாறி கடல்ல மிதந்து வந்துச்சு. அவரும் கரை வந்து சேர்ந்தாருன்னு சொல்றாங்க. சிவபெருமான அருளை கண்டு ஆச்சரியப்பட்ட அரசன் அவனோட மனசு மாறி சமண சமயத்துல இருந்து சைவ சமயத்திற்கு மாறினான்.
இவர் சமண சமயத்திலிருந்து ஏன் சைவ சமயத்திற்கு மாறினார் அப்படின்றத பத்தி பார்ப்போம். அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான இவர் கிபி ஏழாம் நூற்றாண்டு தொடக்கத்துல வாழ்ந்தவர். இவரோட இயற்பெயர் மருநீக்கியார். இவருக்கு சிறப்பு பெயரா திருநாவுக்கரசர், அப்பர், ஆளுடைய அரசு, தர்மசேனர் அப்படின்னு பல பெயர்கள் இருக்கு.
திருநாவுக்கரசரோட தங்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான சிவபக்தர். ஆனால் திருநாவுக்கரசர் சமண சமயத்தில் இருந்தபோது ரொம்ப கவலைப்பட்டவங்க அவங்க தங்கச்சி தான். ஒரு நாள் திருநாவுக்கரசருக்கு ரொம்ப கடுமையான வயிற்று வலி வந்தது. அப்போ சமண சமயத்தில் உள்ள நிறைய சிகிச்சைகள் கொடுத்தாங்க. ஆனால் எந்த சிகிச்சையுமே அவருக்கு பலனளிக்கலை. அதுக்கப்புறம் திலகவதியார் அவரோட தங்கை வந்து கூற்றாயினவாறு விளக்கக்களீர் அப்படின்ற பாடலை மனமுருகி பாடும்படி கேட்டுக்கொண்டார். அதுக்கப்புறம் அவர் அந்த பாடலை பாடின உடனே அவருக்கு வயிற்று வலின்றது ரொம்ப சீக்கிரமாகவே முழுமையாக குணமாச்சுன்னு சொல்லப்படுது. அதை தொடர்ந்து தான் அவர் சமண சமயத்தில் இருந்து சைவ சமயத்திற்கு மாறினார்.
அதுக்கப்புறம் அவர் சிவனை போற்றி பாடுவதும் சிவன் ஆலயங்களுக்கு சென்று தூய்மை செய்வோம் அப்படின்னு சிவத்தொண்டுகளை செய்ய ஆரம்பிக்கிறார். திருநாவுக்கரசரை எப்படியாச்சும் சமண சமயத்துக்கு மீண்டும் கொண்டு வரணும் அப்படின்னு மகேந்திர பல்லவன் திருநாவுக்கரசுக்கு பல கொடுமைகளை செய்கிறார். ஆனால் கடைசியில சிவனோட அருள் பெற்று அந்த மன்னனே சைவ மதத்துக்கு மாறுறாரு.